Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க.
இயேசுவே ஆண்டவர்,
அருமையானவர்களே, எல்லாரும் நல்லா ரசிச்சிங்களா? ஆ, நல்லா இருந்துச்சா? Praise the Lord. Hallelujah. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஐக்கியத்தை சார்ந்த சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஒரு மாதமாக அவர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள். தங்களுடைய வேலைகளை, படிப்பை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இரவிலே வந்து வெகு நேரம் அவர்கள் தங்கியிருந்து இந்த காரியங்களை அவர்கள் பயிற்சி பெற்றார்கள். அந்த ஒரு மாதத்தில் அவர்களுக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அவர்கள் வந்து இந்த பயிற்சியில் ஈடுபட்டு உங்களுக்கு இந்த சூழ்நிலையை கொடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு இது எதை நினைவூட்டுகிறது என்று சொன்னால், கடந்த காலங்களிலே 10-15 வருடங்களுக்கு முன்பு இதே ஐக்கியத்திலே அந்த முந்திய தலைமுறையினர் மிகுந்த ஈடுபாடோடு இந்த கலை நிகழ்ச்சிகளிலே ஈடுபட்டு கலை நிகழ்ச்சிகள் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதிலே ஆர்வமுள்ளவர்களாக அன்றைக்கு செயல்பட்டார்கள். எனக்கு நல்லா தெரியும், நிறைய பேர் தொடப்பட்டிருக்கிறாங்க. இந்த பதில் தேடி அலையும் நண்பா என்ற அந்த பாடல் பார்த்துக்கோங்க, ஒரு 15 வருடங்களுக்கு முன்பாக, 15 வருஷத்துக்கு கூட தான் இருக்கும் இல்லையா? 15 வருஷத்துக்கு கூட தான் இருக்கும். முதல் முதலாக கழுகுமலை தியானத்தில் தான் இந்த பாடல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த பாடலை கேட்ட உடனே அந்த கருப்பொருளுக்கு ஏற்றவாறு கலை நிகழ்ச்சிகளை அமையுங்கள் என்று அங்கே சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த பாடலை கேட்டவுடனே எனக்கு ஒரு விஷயம் வந்து, அதை என்னுடைய அருமையான பிள்ளை ஒபிக்கிட்ட நான் இந்த காரியத்தை, என்னுடைய சிந்தனையில் இருந்த அவ்வளவு காரியத்தையும் அந்த மகள்கிட்ட சொன்ன உடனே நல்லா புரிந்து கொண்டாள். புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி இந்த பதில் தேடி அலைகின்ற நண்பா என்ற அந்த பாடலிலே 3 நபர்கள் நிம்மதி இல்லாமல் அவர்கள் தவிப்பதையும், இயேசுதான் நிம்மதி என்பதை அந்த பாடல் இறுதியிலே வெளிப்படுத்துவதையும் நாடகமாக நாட்டியமாக நடித்து காண்பிக்க வேண்டும். அதை அவர்களுக்கு சொல்லி அவர்களிடத்தில் பேசி அதற்கு பயிற்சி கொடுத்து பல நாட்கள் பயிற்சி எடுத்து இந்த பிள்ளைகள் அந்த காரியத்தை செய்தார்கள். அதிலே நடித்த சகோதரர்களும் சகோதரியும் மிகுந்த ஈடுபாட்டோடு ரொம்ப அருமையாக நடித்தார்கள். பார்த்தீங்கன்னா முதல் முதல் அது அரங்கேறுகிற இடம் கழுகுமலையில் உள்ள அந்த தியான இல்லத்தில் தான் அது அரங்கேறியது. அந்த தியான இல்லத்திலே பாருங்க, இந்த பாட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது ஸ்டேஜில் செய்தி கொடுக்குறவங்கெல்லாம் அழுதாங்க.
ஸ்டேஜில் செய்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அழுதாங்க. நான் திரும்பி பார்க்குறேன், அங்கே வந்திருக்கிற தியானத்துக்கு வந்திருக்கிற கிட்டத்தட்ட 500 பேரும் அவங்க கண்ணில் கண்ணீர் தான். அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக இந்த நாட்டிய நாடகத்தை அந்தைய நாளிலே அரங்கேற்றினார்கள். அது பல இடங்களிலே நடைபெற்றது. ஒரு முறை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு இடத்துல இந்த கலை நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற பொழுது அங்கே ஒரு பெரியவர் இதை பார்த்துவிட்டு அவர் அதுவரைக்கும் கோயில் பக்கம் தலை வச்சு படுத்தது கிடையாது. அது வரைக்கும் அவர் கோயில் பக்கம் தலை வச்சு படுத்தது கிடையாது. ஆனால் அன்றிலிருந்து அவர் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு செல்லுகின்ற மனிதனாக மாறிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேற ஒரு இடத்துல, ஒரு மலைப்பாங்கான இடத்துல நாங்கள் இந்த நாடகங்களை நடத்திய பொழுது இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு அந்த பங்கு தந்தை அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு சாட்சி சொன்னாங்க. உங்களுடைய நாடகத்தை என்னுடைய மூத்த சகோதரன் பார்த்து விட்டு, அவன் கோயிலுக்கே போக மாட்டான், நான் குருவானவர், என் கூட பிறந்தவன், ஆனால் கோயிலுக்கு போக மாட்டான், ஆண்டவரை தேடாத ஒரு மனுஷனாக அவன் வாழ்ந்து வந்தான். அப்படிப்பட்டவன் தினந்தோறும் அவன் திருப்பலிக்கு செல்லுகிறான். என்னை இந்த நாடகங்கள் மாற்றியது என்று எனக்கு தகவல் கொடுத்தான். அதனால் தான் நான் உங்களை புக் பண்ணி இங்கே கலை நிகழ்ச்சிகளை நடத்தினேன். உண்மையிலேயே நெஞ்சத்தை தொடுகிறது, உள்ளத்தை மாற்றுகிறது உங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் என்று சொன்னார்கள். ஏன்னா முதல்ல நடந்த, நான் சொன்னேன் இல்லையா, அந்த நபர் வந்து கோயிலுக்கே போக மாட்டார், பூசை பார்க்க மாட்டார். அவர் டெய்லி திருப்பலிக்கு போக தொடங்கினார். அவர் யாருன்னு சொன்னால் இந்த பங்கு தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரர். இவ்வாறாக இந்த கலை நிகழ்ச்சிகள் ஒரு மாற்றம் மக்களுக்கு கொடுக்கத்தான் செய்தது. இன்னாசியார்புரத்தில் நடத்துகின்ற பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த திரு இருதய மருத்துவமனையிலிருந்து நர்சிங் பிள்ளைகள்லாம் வந்து அதை பார்த்தார்கள். அவர்களும் இந்த பதில் தேடி பாடலை பார்த்துவிட்டு ஸ்டேஜுக்கு முன்னால் இருக்கிற ஒரு பிள்ளை ஏசப்பான்னு சொல்லி கதறி அழுகிறாள். அப்போ பக்கத்தில் உள்ள பிள்ளை சொல்கிறா, எப்படி ட்ராமா, இது ட்ராமா தான், நாடகம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணணும்னா, இல்லை ஏசப்பா என்னை நேசிக்கிறாரா அன்பு செய்கிறான்னு சொல்லி கதறி கதறி அழுததை நான் ஸ்டேஜில் இருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
அதே போல போன வருடம் ஒரு சகோதரர், அவர் சிஎஸ்ஐ சகோதரர், அந்த சகோதரரை யாரோ சொல்லி அழைத்து வந்திருக்கிறார்கள் இன்னாசியார்புரத்திலே கலை நிகழ்ச்சிகள் நடக்கின்ற பொழுது. அப்போ அந்த கலை நிகழ்ச்சியை அவர் பார்க்க வருவதற்கு முன்பாக சொல்லியிருக்கிறார், கத்தோலிக்கம் தானே, அவன் என்ன பெரிய கலை நிகழ்ச்சி நடத்துவான், அதில் என்ன ஈடுபாடு இருக்கும், நல்லாவே இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சும்மா தெருக்கூத்து மாதிரி நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கிறார். பார்க்க வந்த அவர் அந்த கலை நிகழ்ச்சிகள் முழுவதையும் கண்ணீரோடு பார்த்திருக்கிறார். என்னிடத்தில் அவர் சொல்லும்போது சாட்சியாக சொன்னார், இன்னாசியார்புரம் கிரவுண்டில் என் கண்ணீர் இன்றைக்கும் கிடக்கும், அந்த அளவுக்கு உங்களுடைய நாடகங்கள் மனதை தொட்டது என்று சொன்னார். Praise the Lord. Hallelujah. ஏனென்றால் இது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கியத்தில் உள்ளவங்களுக்கு மகிழ்ச்சி, ஐக்கியத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பார்த்துக்கோங்க மகிழ்ச்சி. வெறுமனே ஜெபத்தில் ஈடுபடுறது மட்டுமல்ல, ஆண்டவருடைய பணியை செய்வது மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் நமக்கு வரணும், மகிழ்ச்சியும் நமக்கு வரணும். அதனால தான் மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை பயணங்கள் 23வது அதிகாரத்திலே 14வது இறை வார்த்தையிலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவர் வாசிப்போமா? விடுதலை பயணம் 23:14 வாசிங்க. 23:14
ஆண்டில் 3 முறை நீ எனக்கு விழா எடுப்பாய்.
போதும். ஆண்டில் 3 முறை நீ எனக்கு விழா எடுப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இஸ்ராயேல் ஜனங்களுக்கு ஒரு கட்டளையாக அதை கொடுத்தார். ஏன் அப்படி கொடுத்தாருன்னு சொன்னா, மனுஷன் என்னை வணங்குவது, என்னை தொழுவது, என்னை வழிபடுவது மட்டுமல்லாமல் அவனுடைய சொந்த வாழ்க்கையிலே அவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த கலை நிகழ்ச்சிகள் ஐக்கியத்தை சார்ந்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறது. வருஷம் முழுதும் ஊழியம் செய்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு இப்படிப்பட்ட விழாக்கள் தேவைப்படுகிறது. ஆண்டவர் விழாவை விரும்புகிறார், கொண்டாட்டங்களை விரும்புகிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. பாருங்க, பவுலடியாரும் சொல்றாரு, பிலிப்பியர் 3வது அதிகாரம் 1வது வசனத்தில் அவர் சொல்றாரு பாருங்க, வாசிங்க. பிலிப்பியர் 3:1, என் சகோதர சகோதரிகளே,
ஆண்டவரோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி அடையுங்கள்.
ஆண்டவரோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி அடையுங்கள். எப்படி இருக்கணுமா?
ஆண்டவரோடு
ஆண்டவரோட இணைஞ்சு இருக்கிறதுல மகிழ்ச்சி அடையுங்கள்.
மகிழ்ச்சி அடையுங்கள்.
4:4, அதே பிலிப்பியர்ல 4:4.
ஆண்டவரோடு இணைந்து
ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள்.
என்றும் மகிழுங்கள். மீண்டும்
முதல்ல அவர் சொன்னார், இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி அடையுங்கள். இணைந்திருப்பதில் கடவுளோட இணைஞ்சிருக்கணும், கடவுளோட சேர்ந்து இருக்கணும்.
மகிழ்ச்சி அடையுங்கள்.
அது ஒரு மகிழ்ச்சி. அது ஆத்மாவிற்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. அது சரீர மகிழ்ச்சியை தாண்டியது. அடுத்தது
ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள்.
அந்த ஆண்டவரோடு இணைந்திருப்பதில் மட்டுமல்ல, என்றும் இணைந்து மகிழ்ந்திருங்கள் என்று அந்த வசனம் சொல்லுகிறது.
மகிழுங்கள்.
ஏனென்றால் ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே, சந்தோஷமாக வாழ்வதற்கு தான் நம்மை படைத்திருக்கிறார். Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. ஆகவே தான் நம்முடைய திருச்சபையும் பாருங்க, நம்முடைய திருச்சபையில் இருக்கிற மாதிரி கொண்டாட்டம் வேற எந்த சபைகளிலும் கிடையாது. நம்முடைய திருச்சபையில் இருக்கிற மாதிரி மகிழ்ச்சி. நம்முடைய ஊர் திருவிழா என்று மொத்தமாக தூத்துக்குடியை சொன்னோம்னு சொன்னால் அது மாதா கோயில் திருவிழா தான். அப்புறம் பங்குக்கு அவங்கவுங்க பங்குல நடக்கிற திருவிழாக்களை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். திருச்சபை அதை சொல்லுகிறது. மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. உங்க உடம்பு சந்தோஷமா இருக்கட்டும், உங்க மனசு சந்தோஷமா இருக்கட்டும், உங்க ஆத்மா சந்தோஷமா இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருங்கள் என்று சொல்லிதான் இந்த விழாக்களை ஆண்டவர் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். ஆகவே மன மகிழ்ச்சி நமக்கு மிகவும் தேவையான ஒன்று. Praise the Lord. Hallelujah. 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 ஆகவே தான் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த குணமளிக்கின்ற நற்செய்தி கூட்டம் என்ற ஒரு ஊழியத்தை நாங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். நல்ல, அதில் என்ன மகிழ்ச்சி ஐயா என்று நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். நல்லா கவனிங்க. மனுஷனா பிறந்த நமக்கு உடல் ரீதியாக உள்ள ரீதியாக கவலைகளும் துன்பங்களும் பாடுகளும் இருக்கிறது. உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் நமக்கு கவலைகளும் பாடுகளும் துன்பங்களும் இந்த உலகத்திலே ஏற்படுகிறது. வேதனைகள் வருகிறது, நோய்கள் வருகிறது, இன்னும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. சில நேரங்களில் நம்முடைய முயற்சியை கொண்டு இந்த வேதனைகளை கஷ்டங்களை மாற்றிவிடலாம். நம்முடைய முயற்சிகளை கொண்டு மாற்றலாம், மாற்றுகிறோம். அதே நேரத்தில் நம்முடைய முயற்சிகளுக்கு அப்பாற்பட்டு, நம்முடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்டு சில காரியங்களிலே நாம் எப்படி ஆயிருந்தோம் அப்படின்னு சொன்னா, மனம் நொறுங்கி போய் விடுகிறோம், உள்ளமுடைந்து போய் விடுகிறோம், கவலையிலே வாடி விடுகிறோம். சில நேரங்களிலே நம்முடைய சரீரத்தை தாக்குகின்ற நோய்களும் தீவிரமாக அது நம்மை தாக்குகிறது. எப்படி விடுபடுவது என்று வழி தெரியவில்லை. ஆனால் நீங்கள் வாரா வாரம் இங்கே நடக்கின்ற இந்த ஜெபத்திலே நீங்கள் கலந்து கொள்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு தன்னுடைய வார்த்தையை அனுப்பி வார்த்தையை கொடுத்து உங்கள் உள்ளத்தை, மனதை, உடலை, வாழ்வை விடுதலை செய்கிறார். என்ன செய்கிறாரு? நீ நார்மலாகி சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். அதுதான் கடவுளுடைய திட்டம். மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்காகத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். ஜெபம் என்கிறது துன்பம் இல்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜெபங்கிறது என்னது இல்லை. அநேகம் பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா ஜெபங்கிறது துன்பம்னு நினைக்கிறாங்க. இல்லை, நீ நல்ல உள்ளத்தோடு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை நீ கேட்பாய் என்று சொன்னால், அவருடைய ஆவியிலே நிறைவாய் என்று சொன்னால், உன்னுடைய உள்ளம், மனம், உடல் யாவும் விடுதலை பெற்று, வாழ்வும் விடுதலை பெற்று நீ மகிழ்ச்சியோடு நீ காலத்தை கழிப்பாய் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே ஆண்டவர் கொடுக்கின்ற இப்படிப்பட்ட மகிழ்ச்சியிலே நாம் மகிழ்ந்திருப்போம். தொடர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி நிற்போம்.
புவனராணியே புனித ராணி புகழுமா மகிமை ராணியே. புவனராணியே புனித ராணி புகழுமா மகிமை ராணியே.